அவர் மட்டும்தான் இருந்திருக்கணும் மேடையில, மீதியெல்லாம் பெண்கள் தான் இருந்திருக்கணும். அதனால இந்த பாராட்டு எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு இடம் கொடுங்க. ஏன்னா இந்த ஒன்றிய அரசாங்கம் ஒரு அழகான ஒரு மசோதாவை கொண்டு வந்தாங்க, 33%. உலகத்துல என்னைக்கு நிறைவேறும், என்னைக்கு கொண்டு வருவாங்க, என்னைக்கு அது நிஜமாவே சட்டமாக செயல்படுத்தப்படும் தெரியாத ஒரு 33% இடஒதுக்கீட்டு மசோதா. ஒரு மாணவனோ மாணவியோ இருந்தால் கூட அந்த பள்ளியை மூடாமல் நடத்தக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. ஒரு கம்ப்யூட்டர்ல முன்னாடி உட்கார்ந்துகிட்டு எதுக்கு இந்த ஜாதி, எதுக்கு ஜாதி சர்டிபிகேட் நிறைய ஸ்கூல்ல கேட்பாங்க. அரசாங்கம் தானே ஜாதியை திணிக்குது. ஜாதி சான்றிதழ் உன்னுடைய ஜாதியை தெரிந்து கொள்வதற்கு கேட்கப்படுவது இல்லை, உனக்கு மறுக்கப்பட்ட உரிமைகளை கல்வியை தருவதற்காக அரசாங்கம் கேட்கக்கூடியதுதான். அவர்கள் சொல்லக்கூடிய சில கருத்துக்கள். அந்த பெண்கள் ஏன் செல்போன் வச்சிருந்தாங்க? அந்த பெண்கள் வந்து, அந்த பெண் ஏன் அண்ணா என்னை விட்டுடுன்னு சொல்லல? அண்ணான்னு சொல்லியிருந்தா விட்டுருப்பாங்க. விட்டுருப்பானா? நேரா உள்ள போறா, ஒரு வாழை இலையை எடுத்து வைத்து தன் இரண்டு மார்பகங்களையும் வெட்டி அந்த வாழை இலையிலே வைத்து கொண்டு வந்து போதுமா திணிக்கப்படக்கூடிய ஒன்று. ஒரு ஆண் உன்னை பாக்குற விதத்துக்கு நீ தான் பொறுப்பு. நீ சரியா நடந்துகிட்டீங்கன்னா, நீ வந்து சரியான நேரத்துல வெளியில போனா வந்தானா நீ பாதுகாப்பாக இருப்ப. இதை விட ஒரு பெரிய பொய் உலகத்திலே கிடையாது. It is not people. அதை தாண்டி ஒரு சிந்தனை, ஒரு பிலாசபியா இன்னைக்கு உருவாகி இருக்கக்கூடிய ஒன்றுதான் திராவிடம். வசதியா இருக்கணும், பணம் சம்பாதிக்கணும்னா ரெண்டு பேர் தான் அலவுடு, அம்பானி அதானி. அவங்க தாண்டி வேற யாருக்கும் சம்பாத்தியம் பண்றதுக்கு அலவுடு கிடையாது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
நம்முடைய அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மத அரசியல், ஜாதி அரசியல், பிற்போக்குத்தனமான அரசியல் என்பது நாம் அதை கொள்கை ரீதியாக ஏன் எதிர்க்கிறோம் என்றால், எத்தனையோ போராட்டங்களுக்கு பிறகுதான் இந்த இடத்துல வந்து நம்ம நிக்கிறோம். இன்னைக்கு இத்தனை பெண்கள் பள்ளிக்கூடத்துக்கு போய் படிச்சுட்டு கல்லூரியில படிக்கிறீங்கன்னா அதுக்கு பின்னாடி எத்தனை தியாகங்கள், எத்தனை போராட்டங்கள். தோல்ல சீலை போடணும்னா அதுக்கு எவ்வளவு விலை கொடுக்க வேண்டி இருந்தது என்று அண்ணன் சுபவீ அவர்கள் பேசும் பொழுது குறிப்பிட்டார்கள். நான் அதோடு சேர்த்து ஒரு சம்பவத்தை சொல்ல விரும்புகிறேன். அதே திருவிதாங்கூர்ல இந்த பெண்கள் தாழ்த்தப்பட்ட சமூகங்களை சேர்ந்த பெண்கள் ஒரு வயதுக்கு பிறகு அவர்களுக்கு மார்பு அதுக்காக ஒரு வரி போடுவாங்க. அந்த சகோதரிகள் மிக சாதாரணமாக ஏழை குடும்பங்களிலே பிறந்திருக்கக்கூடிய, ஒடுக்கப்பட்ட மக்களில் பிறந்திருக்கக்கூடிய குடும்பங்களை சேர்ந்தவர்கள். அங்க போய் அதிகாரிகள் ஒவ்வொரு முறையும் அவங்க வீட்டுல உட்கார்ந்துகிட்டு வரியை வசூலிக்கிறேன் வரியை வசூலிக்கிறேன் என்று உட்கார்ந்த பொழுது அவர்களால் ஒரு நிலைக்கு மேல் அதை தாங்க முடியவில்லை. காசு இல்லை கொடுக்கறதுக்கு, அவ்வளவு வறுமை. அப்பொழுது அதை எதிர்த்து ஒரு வீட்டுல போய் நங்கேலின்னு ஒரு பெண், அந்த பெண்ணுடைய சேர்த்தலால இருக்காங்க அந்த பெண், அவங்க வீட்டு வாசல்ல போய் அதிகாரி நீ வந்து எனக்கு அந்த வரியை கொடுக்கணும், உன் மார்பகத்தைக்கான வரியை நீ தர வேண்டும் என்று சொல்ல போது அவளால் அதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியல. நேரா உள்ள போறா. ஒரு வாழை இலையை எடுத்து வைத்து தன் இரண்டு மார்பகங்களையும் வெட்டி அந்த வாழை இலையிலே வைத்து கொண்டு வந்து போதுமா என்று அந்த அதிகாரி, அரசு அதிகாரியின் கையிலே கொடுத்து விட்டு அந்த குருதி கொட்டியதால் கொஞ்ச நேரத்துல அவர் மாண்டு போகிறார். இத்தனை விலையை கொடுத்துதான் இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல வந்து இத்தனை பெண்கள் அமர்ந்திருக்கிறீர்கள், இங்கே இத்தனை பேர் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்றால் இந்த தியாகங்களை எல்லாம் நாம் மறந்து விடக்கூடாது. இன்னைக்கு நம்ம கையில ஒரு பொருள் இருக்கு, யார் வேணாலும் படிக்கலாம். ஒன்றிய அரசாங்கம், BJP அரசாங்கம் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வராங்க. அதை தமிழ்நாட்டு மேல திணிக்கணும்னு கங்கணம் கட்டி கொண்டு செயல்படுகிறார்கள். ஆனால் அவங்க இன்னும் 30 வருஷம் பொறுத்து என்ன பர்சன்டேஜ், என்ன சதவிகிதம் கல்லூரிக்கு போகக்கூடிய மாணவர்களை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதை எப்பொழுதோ கடந்து விட்ட மாநிலம் தமிழ்நாடு. புதிய கல்விக் கொள்கையை நியாயமா நம்ம எழுதி அவங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா? அவங்க பள்ளிக்கூடத்தெல்லாம் நிறைய மாணவர்கள் இல்லைன்னா பள்ளிக்கூடத்தை மூடணுமா? மூடி எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு இடத்துல வைக்கணுமா? தமிழ்நாடு ஒரு மாணவனோ மாணவியோ இருந்தால் கூட அந்த பள்ளியை மூடாமல் நடத்தக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. அந்த பிள்ளைக்கு சிரமம் இருக்கக்கூடிய கூடாது, கல்வி போய் சேர வேண்டும். மலையில இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, ஒரு குக்கிராமத்துல யாருமே போக முடியாத இடத்துல கூட அங்க ஒரு பள்ளியை உருவாக்கி அந்த மாணவர்களுக்கு கல்வி செல்ல வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. அதுதான் திராவிடம்.
தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு காலகட்டத்துல பெண்களை நிச்சயமா வெளியூருக்கு அனுப்பி படிக்க வைக்க மாட்டாங்க. பள்ளிக்கூடம் முடிச்சிட்டுங்கன்னா வீட்டுல வச்சுக்கணும். பள்ளிக்கூடம் முடிக்கிறதே பெரிய விஷயம். அதே போல ஆண்களாக இருந்தாலும் வசதி வாய்ப்பு இல்லைன்னா வெளியூர்ல போய் படிச்சு யார் வீட்லயும் தங்க முடியாது. சில பேருக்கு எல்லா ஊர்லயும் சொந்தக்காரங்க இருப்பாங்க, அதனால போய் தங்கி படிக்க முடியும். நிறைய குடும்பங்கள்ல யாரும் இருக்க மாட்டார்கள். வசதி வாய்ப்பு இல்லாத குடும்பங்களிலே, ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட குடும்ப சமூகங்கள்ல இருக்க மாட்டாங்க, போய் படிக்க முடியாது. அதனால் நீ போய் படிக்கிறதுக்கு அலைய வேண்டாம், உங்க ஊருக்கு பக்கத்திலேயே நான் கல்லூரியை கட்டுகிறேன் என்று கொண்டு வந்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதனால யாரும் சொல்ல முடியல, நீ வந்து வெளியூருக்கு போய் படிக்காதம்மா, உன்னை அங்க அனுப்ப முடியாது, இங்க அனுப்ப முடியாது, வசதி இல்லை, என் வீட்டு பிள்ளையை படிக்க வைக்க முடியவில்லை என்று சொல்லக்கூடிய நிலை உருவாகாமல் இன்று அந்த 50% தாண்டி கடந்து நிற்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்றால் இதை பற்றியெல்லாம் சிந்தித்து செயல்பட்ட திராவிட தலைவர்கள் தான் அதற்கு காரணம். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னென்ன தியாகங்கள், என்னென்ன திட்டங்கள், என்னென்ன சிந்தனைகள், இதெல்லாம் இன்னைக்கு நம்மளை கொண்டு வந்து இந்த இடத்துல நிறுத்தி இருக்கு என்று தெரிந்து கொண்டால்தான் இன்னைக்கு நமக்கு கையில கிடைச்சிருக்கக்கூடிய இந்த உரிமை, இந்த சுயமரியாதை, இந்த சமூகத்துல நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மதிப்பிற்கு கூடிய இடம், அதை நாம் பொக்கிஷமாக பாதுகாக்க முடியும். ஏதோ சும்மா வந்துச்சு ஒரு கம்ப்யூட்டர்ல முன்னாடி உட்கார்ந்துகிட்டு எதுக்கு இந்த ஜாதி, எதுக்கு ஜாதி சர்டிபிகேட் நிறைய ஸ்கூல்ல கேட்பாங்க. அரசாங்கம் தானே ஜாதியை திணிக்குது அப்படின்னு. எப்படி நீங்க தானே ஜாதி சான்றிதழ் கேக்குறீங்க? ஜாதி சான்றிதழ் உன்னுடைய ஜாதியை தெரிந்து கொள்வதற்கு கேட்கப்படுவது இல்லை. உனக்கு மறுக்கப்பட்ட உரிமைகளை, கல்வியை தருவதற்காக அரசாங்கம் கேட்கக்கூடியதுதான் ஜாதி சான்றிதழ். இதை நம்ம புரிஞ்சுக்கணும்னா இந்த வரலாறை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்காகத்தான் அண்ணன் சுபவீ அவர்களும் அவரோடு சேர்ந்திருக்கக்கூடியவர்களும் இந்த திராவிட பள்ளியை தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். முக்கியமா பெண்கள், இத்தனை இளம் பெண்கள் இங்க வந்திருக்கீங்க, நீங்க ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அது பாசிசமாக இருக்கட்டும், இல்லை என்றால் இந்த சமூக நீதி, லிபரேஷன், இதுக்கெல்லாம் எதிராக, சிந்தனைகளுக்கு எதிராக பிற்போக்குத்தனத்தை உருவாக்கக்கூடிய மதவாத அரசியலாக இருக்கட்டும், ஃபண்டமெண்டலிசமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் அது இந்த சமூகத்துல வந்து எப்படி உரையாடல்கள் குறைந்து கொண்டிருக்கிறது, டிபேட் எப்படி குறைஞ்சிட்டு இருக்கு, யாரும் யாருடைய கருத்தையும் எடுத்து சொல்ல முடியாது, யாரும் ஒரு கருத்தை வெளிப்படையாக பேசும் பொழுது அந்த கருத்து பெரும்பாலானவர்களுடைய மனதை புண்படுத்துது. முதல்ல சொல்லக்கூடிய விஷயம் பெரும்பான்மை சமூகத்தை புண்படுத்துகிறோம் என்று. ஆனா அவங்க தமிழர்களுடைய அத்தனை உணர்வுகளையும் புண்படுத்தக்கூடிய வகையிலே பேசுவார்கள். தமிழ்நாடுன்னு சொல்லாதன்வாங்க, நம்ம புண்படலையா? பெண்களுக்கு எதிராக கருத்துக்களை சொல்லுவார்கள். ஒவ்வொரு முறையும் ஒன்றிய பாஜக பெண்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்படும் பொழுது, பாலியல் பலாத்காரம் நடக்கும் பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய சில கருத்துக்கள், அந்த பெண்கள் ஏன் செல்போன் வச்சிருந்தாங்க, அந்த பெண்கள் அந்த பெண் ஏன் அண்ணா என்னை விட்டுடுன்னு சொல்லல, அண்ணான்னு சொல்லியிருந்தா விட்டுருப்பாங்க, விட்டுருப்பானா? இப்படி அந்த இனிமேல் பெண்கள் வீட்டை விட்டு வெளியில போக கூடாது. இதையெல்லாம் BJP யில இருக்கக்கூடிய தலைவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய கருத்துக்கள். அதனால இந்த எந்த விதமான அடிப்படை வாதமும் பெண்களுக்கு எதிரான ஒரு விஷயமாகத்தான் மாறும். முதல்ல பாதிக்கப்படுறது பெண்கள் தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இருக்காங்களா? அவங்களுக்கு என்ன ட்ரெஸ், வேஷ்டி சட்டை இந்தியன் ட்ரெஸ் ஏதாவது இருக்கா? இல்ல. அதுதான் பெரியார் என்ன சொன்னார்னா, உன்னுடைய உடையை, உனக்கு வசதியான உடையை நீ தீர்மானி. உனக்கு முடி வளர்க்கணும்னா வளர்த்துக்கோ, வெட்டிக்கிறது வசதியா இருந்தா வச்சுக்கோ, வெட்டிக்கோ. எதையும் உனக்கு தடையாக மாற்ற விடாதே. எந்த காலேஜுக்கு போனாலும், நான் என்னுடைய முன்னாடி எங்க டிபார்ட்மெண்ட் ஹெட்டா இருந்த ஒருத்தங்க ஒரு கல்லூரியில தலைவராக இருந்தார்கள். அங்க போனேன். நான் சொன்னேன், என்ன மேம் எல்லாருமே சுடிதார் போட்டிருக்காங்க, துப்பட்டா போட்டிருக்காங்கன்னு, ஏதாவது ட்ரெஸ் கோட் வச்சிருக்கீங்களா காலேஜ்ல கேர்ள்ஸ்க்குன்னு? உடனே சொன்னாங்க, ஐயோ தயவு செய்து நீ மேடையில ஒன்னும் சொல்லிடாத அப்படின்னு. அது எப்படி நான் சொல்லாம இருக்க முடியும் அப்படின்னு மேடையில வந்து கேட்டேன். அடிப்படையிலேயே பெண்கள் மீது திணிக்கப்படக்கூடிய ஒன்று, ஒரு ஆண் உன்னை பாக்குற விதத்துக்கு நீ தான் பொறுப்பு இல்லையா? நீ நல்லா ட்ரெஸ் பண்ணினா யாரும் உன்னை தப்பா பார்க்க மாட்டாங்க. நீ சரியா நடந்துகிட்டீன்னா, நீ சரியான நேரத்துல வெளியில போனா வந்தானா நீ பாதுகாப்பாக இருப்ப. இதை விட ஒரு பெரிய பொய் உலகத்திலே கிடையாது. அதனால தயவு செய்து இந்த பெண்களுக்குன்னு தனியா ட்ரெஸ் கோடெல்லாம் உருவாக்குறத தயவு செய்து விடுங்க.
ஏன்னா அங்கிருந்து நீ என்ன உடுத்துறங்கிறது ஆரம்பிக்குது உங்களுடைய உரிமை, உங்களுடைய சுதந்திரம். அதுக்கப்புறம் தான் என்ன படிக்கிறீங்க, என்ன போறீங்க, உங்களுடைய வாழ்க்கையின் முடிவுகளை நீங்கள் எடுக்க வேண்டும் என்பது. இப்படி தொடர்ந்து இந்த ஃபண்டமெண்டலிசம் தான், இந்த அடிப்படைவாதம், இந்த மதவாதம், இது தொடர்ந்து நமக்கு தந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் தான். பெண் என்பது ஆணுக்கு குறைந்தவள், பெண்ணுடைய தவறுகளுக்கு பெண் பொறுப்பேற்க வேண்டும், பெண்ணை எப்படி நடந்துக்கிறான்றதை பொறுத்துதான் ஒண்ணுமே அவங்க ஆண்களுக்கு வந்து எந்த முடிவையும், இது ஆணையும் இன்சல்ட் பண்ணக்கூடிய ஒன்றுன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். ஏதோ உங்களுடைய உடல், உங்கள் மனம் எதுவுமே உங்க கண்ட்ரோல்ல இல்லைங்கிற மாதிரி ஒரு நிலையை வந்து அவங்க உருவாக்கி காட்டுறாங்க. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப கூட சொன்னாங்க, நான் மேடையில ஒரே பெண் இருக்கேன் அப்படின்னு சொன்ன பொழுது எல்லா மேடைகள்லயும் நிறைய மேடைகள்ல யாராவது ஒரு பெண் தான் இருப்பாங்க பேருக்குன்னுட்டு. ஐயா சுபவீ வந்து சொன்னாரு, இவங்க பல திறமைகள் உடையவர்கள், அதனால பல முகங்கள் உடையவர்கள், அதனால ஒரு பெண்ணா நான் பார்க்கல, நிறைய பெண்ணா பாக்குறேன்னு. வேண்டாம். அப்படி பார்த்தா தலைவர் கலைஞர் இருந்த மேடையில தலைவர் கலைஞர் மட்டும்தான் இருந்திருக்கணும், மத்தவங்க எல்லாம் பெண்களா இருந்திருக்கணும். ஏன்னா அப்படி ஒரு பன்முக தடைமை இருக்கக்கூடிய ஒரு மனிதரை யாரும் பார்க்க முடியாது. அவர் மட்டும்தான் இருந்திருக்கணும் மேடையில, மீதி எல்லாம் பெண்கள் தான் இருந்திருக்கணும். அதனால இந்த பாராட்டு எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு இடம் கொடுங்க. ஏன்னா இந்த ஒன்றிய அரசாங்கம் ஒரு அழகான ஒரு மசோதாவை கொண்டு வந்தாங்க, 33%. உலகத்துல என்னைக்கு நிறைவேறும், என்னைக்கு கொண்டு வருவாங்க, என்னைக்கு அது நிஜமாவே சட்டமாக செயல்படுத்தப்படும் தெரியாத ஒரு 33% இடஒதுக்கீட்டு மசோதா. அதனால இந்த கண் துடைப்புகள் தான் இந்த சமூகத்திலே பெண்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விதியாக இருக்கிறது. அதை உடைத்து தைரியமாக உன்னுடைய தடைகளை உடைத்து நீ முன்னேறு, உன்னுடைய கனவுகள் லட்சியங்கள் எதற்கும் எதுவும் தடையாக வரக்கூடாது என்று சொன்ன தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். வேற எந்த தலைவரும் நான் படித்த வரைக்கும் இந்த அளவுக்கு பெண் உரிமையை எந்த விதமான ஒரு சின்ன தயக்கமும் இல்லாமல் பேசிய ஒரு தலைவரை நான் இதுவரை படித்தது இல்லை. இந்த சமூகத்துல இன்னைக்கு ஜாதி ஜாதின்னு பேசிட்டு இருக்கோம். எதுக்கு எடுத்தாலும் ஜாதி, எங்க ஜாதி, இப்ப திருப்பி கொஞ்சம் கொஞ்சமா ஜாதி பேர் போடுறது, அந்த பெருமை, இதையெல்லாம் வெளியே பேசாமல் இருந்த சமூகத்துல இன்னைக்கு சில பேர் வந்து சொல்லக்கூடிய கருத்துக்களால் வெளியில கல்யாணம் பண்ண கொடுத்துடக்கூடாது, எங்க ஜாதியை விட்டு யாரையும் பாத்திரக்கூடாது, எங்க ஜாதி, எங்க குழுமம், எங்க இது, இப்படி எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கோம். ஆனா இந்த ஜாதிங்கிறத மாதிரி ஒரு பெரிய பொய் உலகத்திலே இருக்க முடியாது.
ஏன்னா அறிவியல் ஆய்வுகளின்படி முதல் முதல்ல மனித இனம் தோன்றியது ஆப்பிரிக்கால. நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க. அங்கே இருந்த ஒரு பெண், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த ஈவ், அதாவது நம்ம இப்ப வச்சிருக்க பேரு ஈவ், அவங்க பேர் என்னன்னு யாருக்கும் தெரியாது. அந்த பெண்ணுடைய ஜீன், ஈவ் ஜீன்னு சொல்றாங்க. அதுதான் இன்று உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனித இனத்தில கிட்டத்தட்ட 147 ரேசஸ், வித்தியாசமான இனங்கள்ல ஆராய்ச்சி செய்து பார்த்ததில் எல்லாருக்கும் அந்த ஈவ் ஜீன் என்று சொல்லப்படுகிற ஆப்பிரிக்காவில வாழ்ந்த அந்த பெண்ணுக்கும் நமக்கும் தான் மரபியல் தொடர்பு இருக்கிறது என்று கண்டறியப்பட்டிருக்கு. ஆப்பிரிக்கால உருவான மனித இனம் உலகம் முழுவதும் பரவி இருக்கு. ஒரு இடத்துல உருவாகி எல்லா இடத்திலும் பரவி எங்க ஜாதி வந்தது? அதனால இந்த அறிவியல் கேள்விகள் இதை முன்வைக்கக்கூடிய ஒன்றுதான் இந்த திராவிட பள்ளி. வழி வழியா நமக்கு சொல்லித்தரப்படுகிற ஜாதி, பெண்ணடிமைத்தனம், மதம், மதத்தை சுற்றி இருக்கக்கூடிய யாருமே கேள்வி கேட்டக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், இந்த சமூக அடுக்குகளிலே உடைக்கப்பட முடியாத விஷயங்கள் என்று இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே மறுசீராய்வு செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்திலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அதை செய்ய வேண்டிய கடமையை பெரியார் எப்படி சொல்கிறாரோ, வேற யாரும் செய்ய முன்வராததால நான் செய்யறேன்னு சொன்னாரோ, அதை போல திராவிட பள்ளி வேறு யாரும் செய்ய முன்வராத ஒன்றை தன் தலையிலே எடுத்து வைத்துக் கொண்டு இன்று செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் பள்ளி நடத்தணும் அப்படின்னு கேக்குறாங்கன்னு அவங்க நிறைய ஷாக்காலாம் நடத்துறாங்க இல்லையா? நம்ம பள்ளியாவது நடத்தணும். அவங்க மக்களை வெவ்வேறு விதமாக அணுகி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய வழி கல்வி அறிவு என்பது. அதனால் அந்த வழியிலே நாம் மக்களை நாடி செல்கிறோம், தேடி செல்கிறோம். இதுதான் தந்தை பெரியார் நமக்கு சொல்லி தந்த வழி. திராவிடம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு இடத்தை சேர்ந்தது. தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா இதெல்லாம் சேர்ந்ததுதான் திராவிடம். இந்த மக்கள் எல்லாம் திராவிடம் அப்படிங்கிறது கிடையாது. நமக்கு ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் ஒரு காலகட்டத்திலே ஒரு வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் இருந்திருக்கும். அது காலப்போக்கிலே மாறிக்கொண்டே வரும். அது இன்று நாம் பேச்சு வழக்குல பார்க்கும் பொழுது அந்த வார்த்தைக்கும் இந்த வார்த்தைக்கும் சம்பந்தமே இருக்காது. அப்படி திராவிடம் என்பது இன்று ஒரு மிகப்பெரிய பரிமாண வளர்ச்சியை கொண்டிருக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக மாறி இருக்கிறது. அது ஒரு இடத்தை, it's not a geography.
It is not people. அதை தாண்டி ஒரு சிந்தனை, ஒரு பிலாசபியா இன்னைக்கு உருவாகி இருக்கக்கூடிய ஒன்றுதான் திராவிடம். நம்முடைய முதலமைச்சர் சொல்கிறாரே, எல்லாருக்கும் எல்லாம் என்று. இந்த நாட்டுல இன்க்ளூசிவ் கவர்னன்ஸ் அப்படிங்கறதே மாறிட்டு இருக்கு. எக்ஸ்க்ளூடிங் தான். வசதியா இருக்கணும், பணம் சம்பாதிக்கணும்னா ரெண்டு பேர் தான் அலவுடு, அம்பானி அதானி. அவங்க தாண்டி வேற யாருக்கும் சம்பாத்தியம் பண்றதுக்கு அலவுடு கிடையாது. மீதி எல்லாம் எக்ஸ்க்ளூட் செய்யப்பட்டிருக்கக்கூடியவர்கள். அதனால இன்னைக்கு எல்லாருக்கும் கல்வி, எல்லாருக்குமான உரிமைகள், எல்லாருக்குமான சுயமரியாதை, எல்லாருக்குமான ஒரு எதிர்காலத்திற்கான வாய்ப்புகள் என்று உருவாக்கக்கூடிய ஒரு சிந்தனை. எல்லோரும் சமம். அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், எந்த இடத்தில் பிறந்தவர்களாக இருக்கட்டும், எந்த இனத்தில் பிறந்தவர்களாகட்டும், எல்லோரையும் மனிதர்களாக நேசிக்கக்கூடிய ஒன்றுதான் திராவிடம். திராவிடம்னா ஹியூமனிசம் அப்படிங்கிற ஒரு வழியை நோக்கித்தான் நாம் போய்கொண்டிருக்கிறோம். மக்களை, மனிதர்களை நேசி, இதுதான் நம்முடைய சிந்தனை. தமிழர்கள் இன்னைக்கு எந்த காலத்திலும் கேள்வி கேட்காம இல்ல. இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் கிட்ட சொல்றேன், போய் சித்தர் பாடலை படிங்க. அவங்க கேட்காத கேள்வி கிடையாது. ஜாதி எதிர்ப்பு, அதுல இல்லாத ஜாதி எதிர்ப்பு கிடையாது, கடவுள் மறுப்பு கிடையாது. அப்பல இருந்து கேள்வி கேட்ட சமூகம் இன்றும் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திராவிட பள்ளி இங்கே நடத்தப்படுகிறது. உங்க கையில தமிழ்நாட்டின் எதிர்காலம், நாம் தேடி பெற்ற போராடி பெற்ற உரிமைகள் அத்தனையும் உங்கள் கைகளிலே இருக்கிறது. அதை காப்பாற்ற வேண்டிய கடமை, கடப்பாடு உங்களிடம் இருக்கிறது. அதனால் இந்த திராவிட பள்ளியின் கொள்கைகளை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கைகளை, திராவிட இயக்கத்தின் கொள்கைகளை, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், இன்று முதலமைச்சர் அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் எல்லாம் என்ற அந்த கொள்கையை தாங்கி செல்லக்கூடியவர்களாக நாம் இந்த சமூகத்தில் பணியாற்ற வேண்டும். யாரும் தமிழ்நாட்டிற்குள் வந்து நம்மை பிரித்து விடக்கூடாது என்பதிலே அரணாக நின்று போராட வேண்டும். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.